கோவை மாவட்ட கேரம் சங்கம் சார்பில் கட்டணமில்லா மாபெரும் கேரம் பயிற்சி முகாம் மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். கோவை மாவட்ட கேரம் சங்கம் சார்பில் கட்டணமில்லா மாபெரும் கேரம் பயிற்சி முகாம் கோவை ராமநாதபுரம் மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் துவங்கியது. இந்த முகாமினை கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். முகாமானது ஜூன் ஒன்றாம் தேதி வரை நாலு நாட்கள் நடைபெறுகிறது. இதில் பத்து முதல் பதினெட்டு வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் மொத்தம் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்க உள்ளனர். சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் சார்க் சர்வதேச கேரம் சாம்பியன் ஆர் ஆரோக்கியராஜ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கேரம் விளையாட்டில் உள்ள நுணுக்கங்களை கற்றுத்தரவுள்ளார். இவருடன் சர்வதேச கேரம் வீரர் ராதாகிருஷ்ணன் மற்றும் சக்திவேல், தினகரன், தலைமை பயிற்சியாளர் பி ராமலிங்கம் ஆகியோர் பயிற்சி அளிக்கவுள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பயிற்சி முகாம் செயலாளர் P R A John, C T C A தலைவர் பட்டீஸ்வரன், பொறுப்பு செயலாளர்கள் தண்டபாணி, செல்வராஜ் ஆகியோர் செய்திருந்தனர்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் பியாரேஜான், இந்த மாபெரும் இலவச கேரம் பயிற்சி மைய செயலாளர். கோவை மாவட்ட கேரம் சங்கம் சார்பாக நான்கு நாளைக்கு இன்னும் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று நான்கு நாளைக்கு இந்த கேரம் பயிற்சி மையம் நடத்துகிறோம். இந்த கேரம் பயிற்சி மையத்தில் பயிற்சி கொடுக்கறதுக்கு இன்டர்நேஷ்னல் பிளேயர்லேருந்து நம்மளுடைய மாநில பிளேயர்கள் வரைக்கும் நிறைய பேர் இதை பங்கெடுத்து பயிற்சி கொடுக்க இருக்காங்க. இது வந்து ஒரு தேடுதலுக்கான ஒரு வேட்டை தான். சாம்பியன்களை தேடின்னு டைட்டில் வச்சிருக்கிறோம். ஏன்னா குழந்தைகளோட பங்களிப்பு குறைஞ்சிருக்கு. அதனால இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தொடங்கியிருக்கிறோம். இனி வருட வருடம் இது நடக்கும். நாம நிறைய பிளேயர்களை, புது ரத்தம், புது பிளேயர்களை வேணுங்கிறத வச்சிருக்கிறோம். இதில் நாலு கேட்டகரி வச்சிருக்கோம். கேரம்னே என்னன்னு தெரியாம வரக்கூடிய ஃப்ரெஷர், அதாவது புதியவர்கள். அடுத்தது பிகினர்கள், ஓரளவுக்கு சுண்ட தெரிஞ்சவங்க, கொஞ்சம் ஆட தெரிஞ்சவங்க பிகினர்னு. அதுக்கப்புறம் பிளேயர்னு, ஓரளவுக்கு நல்லா ஆட தெரிஞ்சவங்க பிளேயர், ரூல்ஸ் ரெகுலேஷனோட தெரிஞ்சவங்க பிளேயர்னு வச்சிருக்கோம். இதுல குழந்தைகள் பிரிவுகளில் பத்து வயசு பன்னெண்டு வயசுல முதலிடம் மூன்றாம் இடம் பிடிச்ச விளையாட்டு வீரர்கள் இதுல வந்து கலந்துக்கிறாங்க. அவங்கள சாம்பியன்கிற கேட்டகரியில கோச்சிங் தர்றோம். இந்த மாதிரி நாலு கேட்டகரியில தர்றோம். இது முழுக்க முழுக்க வீரர்களோட அடுத்த ஸ்டெப்புக்கு தான். இப்போ எந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்காங்களோ அதுல இருந்து முன்னேற்ற பாதைக்கு போறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இதுல கோவை மாவட்ட கேரம் சங்கத்தோட நிர்வாகிகள் தலைவர் பட்டீஸ்வரன், செயலாளர் தண்டபாணி இருக்காரு, பொறுப்பு செயலாளர் செல்வராஜ் இருக்காரு, நம்மளுடைய பொருளாளர் திரு இ பி ஜெயராமன் இருக்காரு. இப்படி நிர்வாகிகள் நிறைய பேர் கூடி நாங்க இந்த தேர் இழுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்றோம். இதுல நிறைய குழந்தை பங்கெடுத்துக்கிறாங்க, நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. குழந்தைங்க நிறைய பேருக்கு முழுசா சொல்லி கொடுக்கணும்னால ஒரு கேட்டகரியா பிரிச்சிருக்கோம். நாற்பது குழந்தைங்க முதல் தடவை, அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு நாற்பது குழந்தைங்க, அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு நாற்பது குழந்தைங்க கேட்டகரி பிரிச்சு இப்படி கொடுத்துட்டு இருக்கோம். நான்கு நாள் தொடர்ந்து இந்த பயிற்சி நடக்கும். எப்போ வேணாலும் வந்து இதை கேள்விப்படுறவங்க, பார்க்கறவங்க, நேரம் இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க இதுல எப்போ வேணாலும் வந்து கலந்துக்கலாம்.
வணக்கங்க. நான் வந்து கோவை மாவட்ட கேரம் சங்க தலைவராக இருக்கேன். என் பேர் P Patteeswaran, B B M B L S M P. நாங்கள் வந்து இப்போ சாம்பியன்கள் தேடி என்கிற பயிற்சி முகாமை சிறப்பாக நடத்திட்டு வந்திருக்கிறோம்.
இந்த சிறப்புல வந்து அஹ், துவக்க விழாக்கு மதிப்புக்குரிய மேயர் மற்றும் கவுன்சிலர்கள் கலந்து கொண்டு துவக்கி வச்சிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க குழந்தைகளை வந்து விளையாட்டு வீரர்களை உருவாக்கி அவங்களை மிகப்பெரிய வெற்றியாளர்களை கொண்டு வரதான் எங்களோட நோக்கம். கோவை மாவட்டத்தில் எஸ்சிஎஸ் ஸ்போர்ட்ஸ் கேம் ஆஃப் ஃபெடரேஷன்ல கோவை மாவட்டத்தை சேர்ந்தவங்க நேஷனல் வரைக்கும் வின்னர் அடிச்சிருக்காங்க. ஸ்கூல் கேம்ல நான் சொல்றது வி இளங்கோவன், அகர்சன், சூரிய பிரசன், பிரதீப் இவங்கெல்லாம் ஸ்கூல் மூலியமா நடந்த சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் நல்லா விளையாண்டு நேஷனல் வரைக்கும் வின் பண்ணி நம்ம கோயம்புத்தூர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீனியர் பிரிவில் A Ganesan, S Ganesan, we Jayaraman, senior பிரிவில் வி ஜெயராமன், அ- அலெக்ஸ் அமல்ராஜ் போன்ற வீரர்கள் எல்லாம் நமக்கு கோவை மாவட்டத்துக்கு சிறப்பாக விளையாண்டு ஒரு நேஷனல் அளவில் போயிட்டு வந்து இப்போ அவங்க எல்லாம் நல்ல வி- விளையாட்டு வீரராகவும் பயிற்சியாளரும் இருக்காங்க.